வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். அதிமுக பாஜக இடையே அப்பப்ப பெரிய பெரிய டிபேட் வந்து நடக்கும். அதிமுகவுடைய ஜெயக்குமார், KP Munusamy அவர்கள், CV Shanmugam அவர்கள்லாம் அண்ணாமலையை கடுமையாக தாக்கி பேசுவாங்க. அண்ணாமலையும் பதிலுக்கு கடுமையாக தாக்கி வந்து பேசுவாரு. பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகளும் அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது அடிக்கடி தமிழக பாலிடிக்ஸ்ல நம்ம வந்து பாக்குறோம். இப்ப ஜெயக்குமார் அவர்கள், KP Munusamy அவர்கள், CV Shanmugam அவர்கள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ற மாதிரி RB Udhayakumar இருக்கார் பாத்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அவரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை மிக மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. நேத்து செய்தியாளர் சந்திப்புல RB உதயகுமார் அவர்கள் யாரு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து கோவில் மாதிரி, அதனால அங்கெல்லாம் வந்து நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர், அதிமுகவுடைய முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருந்தவர் RB உதயகுமார் அவர்கள். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவை அழிக்க அண்ணாமலை மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்களுடைய அப்பனே வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது, எங்க கிட்ட 2 கோடி தொண்டர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம லேகியம் விற்கிற மாதிரி வந்து அண்ணாமலை வந்து பேசிக்கிட்டு இருக்கான், லேகியம் விற்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையிலையும் பேசியிருக்காரு. அண்ணாமலையை ஒருமையில பேசியிருக்காரு RB உதயகுமார் அவர்கள். அந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆயிருக்கு. இது குறித்து செய்தியாளர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. உடனே அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மீடியா வெளிச்சத்திற்காக என்னை பற்றி பேசும் செல்லா காசுகளுக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் அண்ணாமலை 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 அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை புராணமாவே வந்து பாடிக்கிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதில் கொடுத்திருக்காரு. RB உதயகுமார் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு கவுன்சிலர் கூட வந்து ஆனது கிடையாது அண்ணாமலை, ஒரு கவுன்சிலர் கூட வந்து கிடையாது. முதல்ல கவுன்சிலர் எலெக்ஷன்ல போட்டி போட்டு ஜெயிக்கட்டும், அதன் பிறகு அதிமுகவுக்கு சவால் விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு RB உதயகுமார் பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி ஓகே, நான் வந்து பெரிய ஆளு கிடையாது, நான் வந்து கவுன்சிலர் கிடையாது, அப்புறம் எதுக்காக காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலையை வந்து திட்டி பேசினா அதன் மூலமாக மீடியா வெளிச்சம் வந்து கிடைக்கும், அது மூலமாக 2 செய்தி நிறுவனங்கள் வந்து நியூஸ் வந்து போடுவாங்க, நமக்கு கொஞ்சம் பாப்புலாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து சோசியல் மீடியா காலத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு இப்ப வேற மாதிரி பேசுறதுலாம் அரசியல்ல வந்து ரொம்ப சர்வ சாதாரணம். RB உதயகுமார் அவர்கள் இதுக்கு முன்னாடி அண்ணாமலைய பல காலகட்டங்கள்ல வெகுவாக வந்து பாராட்டியிருக்காரு. அண்ணாமலையுடைய பாத யாத்திரையா இருக்கட்டும், அண்ணாமலை திமுகவுக்கு எதிராக சில ஃபைல்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்றாரு பாத்தீங்களா, திமுகவை கேள்வி கேட்கறது, இதெல்லாம் பல்வேறு காலகட்டங்கள்ல RB உதயகுமார் வெகுவாக பாராட்டினாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வீடியோக்கள் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்துல en mann en makkal பாத யாத்திரையுடைய தொடக்க விழா வந்து நடந்துச்சு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்துகிட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். அப்ப வந்து அதிமுக பாஜக எல்லாம் கூட்டணியில தான் இருந்தாங்க, ஒரே கூட்டணியில தான் இருந்தாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
இந்த en mann en makkal பாத யாத்திரையை திமுகவை எதிர்த்து தான், திமுகவுடைய ஊழலை எதிர்த்து தான் annamalai பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டாரு. அப்ப இந்த பாத யாத்திரையுடைய தொடக்க விழால தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து கொடுத்தாங்க. அப்ப என்டிஏ அலையன்ஸ்ல அதிமுக இருந்துச்சு. அதிமுக சார்பாக RB உதயகுமார் அவர்கள் en mann en makkal பாத யாத்திரையுடைய தொடக்க விழால வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த தொடக்க விழால அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு annamalai திமுகவுக்கு எதிராக நடைப்பயணத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அந்த பக்கத்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்கு பாத்தீங்களா, அங்கே ஒரு நடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. annamalai இந்த பாத யாத்திரையை முடிக்கும் போது திமுக ஆட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்கிறது? இதே RB உதயகுமார் அவர்கள் தான் பேசியிருக்காரு. அடுத்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிளாஷ்பேக் போனீங்க அப்படின்னா, annamalai திமுகவுக்கு எதிராக சில ஃபைல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணி கேள்வி எழுப்பும் போது அப்ப RB உதயகுமார் அவர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து IPS ஆபீசரா வந்து இருந்தவர், துப்பறிந்து பல சாகசங்களை வந்து பண்ணியிருக்காரு. அவரு கரெக்டா துப்பறிந்து திமுக பற்றிய ஃபைல்ஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிக்கிருக்காரு, பல கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காரு. இன்னும் திமுக கிட்ட இருந்து பதில் வரல, annamalai க்கு பின்னாடி சென்ட்ரல் ஐபியா இருக்கு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக பாராட்டியிருக்காரு. திமுகவுக்கு எதிராக annamalai மேற்கொண்ட அந்த முயற்சி, annamalai வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஃபைல்ஸ், இதற்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு RB உதயகுமார். அப்படி இருந்தவர் எதுக்காக இப்ப இப்படி வந்து மாறிட்டாரு? இந்த அளவுக்கு annamalai ய ஒருமையில பேச வேண்டிய அளவுக்கு அப்படி என்ன கோபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புள்ளி விவரங்கள் தான். அதாவது வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அதிமுகவை பல தொகுதிகளில் பாஜகவுடைய அலையன்ஸ் மூன்றாவது இடத்திற்கு தள்ளும் அப்படின்னு பல சர்வே முடிவுகள்ல பார்க்க முடியுது. ரங்கராஜ் பாண்டேவுடைய சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு முடிவும் அப்படிதான் வந்துச்சு. டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பு முடிவும் அப்படிதான் வந்திருக்கு. அப்ப இவ்வளவு கடந்த 50 வருடங்களாக திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற களம் இருந்தது. இப்ப திமுகவா பாஜகவா அப்படின்னு கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு. அதனாலதான் annamalai க்கு ஒரு பக்கம் பாத யாத்திரையில கிடைக்கக்கூடிய வரவேற்பு, ஃபியூச்சர் பாலிடிக்ஸ் திமுகவா பாஜகவா அப்படின்னு களம் மாறினது. இதன் காரணமாக தான் அதிமுகவினருக்கு பயங்கரமான காண்டு annamalai மேல. அதனாலதான் annamalai யை மாத்தணும், தலைவர் பொறுப்புல இருந்து annamalai யை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போய் கோரிக்கைகளை முன் வச்சாங்க. ஆனா பாஜகவுடைய மேலிடம் அதற்கு சின்ன ஒரு அனுமதி கூட கொடுக்கல. annamalai யை மாத்துவதற்கு அவங்க தயாராகவே இல்லை. அதனாலதான் அந்த ஒரு விரக்தியில தான் இப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே ஓப்பனா பிரஸ் மீட் வச்சு annamalai யை ஒருமையில வந்து திட்டிக்கு இருக்காங்க அப்படின்னு சில பேர் பதிவுகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. annamalai யும் அதை தான் குறிப்பிடுறாரு. இது மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் நேற்று 2 பேரா, இன்னைக்கு 2 பேரு, நாளைக்கு 2 பேரு, இப்படி டெய்லியும் annamalai யை திட்டுனா அதன் மூலமாக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கு விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க போல அப்படின்னு annamalai பேசியிருக்காரு.
RB உதயகுமார் அவர்களுடைய பேச்சு, அதற்கு annamalai கொடுத்த கவுண்டரு, இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.